திடீர்னு பேசக்கூடாது, என்ன பேசுறதே தெரில. என்ன சொல்கிறது, சினிமாவில் எல்லாமே வெற்றி அண்ணன் தான் எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கொடுத்தாரு, அப்புறம் நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு, அப்புறம் சொல்லிக்கிட்டே போகலாம் அண்ணன்ட்ட. அதனால் வெற்றி அண்ணன் இல்லாமல் சினிமா எனக்கு இல்லை. அதனால் வெற்றி அண்ணன் எல்லா படத்துலையுமே நான் இருப்பேன், அதே மாதிரி இந்த படத்துல இருப்பேன். அதனால் எப்போதும் வெற்றி எனக்கு நன்றி.
இந்த படம் பார்த்துட்டு, அதாவது பார்ட் ஒன் பார்த்துட்டு என்னை திட்டாதவங்களே இல்லை. அந்த பெருமை வந்து வெற்றிக்கு தான் சேரணும். Thank you, thank you Vetri. You know how grateful I am to you. ஆனால் ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு, அவரோட ஸ்டூடியோ கூப்பிட்டு பாராட்டி என் கூட வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பேசி மரியாதை பண்ணி அனுப்ப அனுப்புனார் ராஜா சார். அந்த தருணங்களை நான் மறக்கவே மாட்டேன். Thank you. இதுக்கு காரணமாக இருந்த வெற்றி, thank you very much again. Elred sir, thank you. என் கூட நடித்த Vijay Sethupathi sir, Soori sir, Bhavani, all of you, thank you sir, thank you, thank you so much. And எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேல பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் முன்னெல்லாம் ஸ்பீச் பேசுகிற மாதிரி இருக்கு. அஹ் முதலாவதாக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் என்னை பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். First I want to thank Vetrimaran sir. Sir, thank you so much sir. இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, சாரி சார், கொஞ்சம் லைட்டாக. நான் என்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி, சினிமாலேயும் சரி, நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணனாலும் எந்த ஒரு தப்பு பண்ணனாலும் என்னை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வார்ன் பண்ணி கரெக்ட் பண்ணுறது Vetrimaran sir. Thank you for being a very good mentor sir, and thank you for this movie. And ஹாலிவுட்லேருந்து பாலிவுட் வரைக்கும் யாருப்பா இந்த ப்ரொடியூசர்னு ஏங்கிட்டு இருக்க எங்கள் எல்ரெட் குமார் சார், எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks sir. நான் எப்போ எல்ரெட் குமார் சாரை பார்த்தாலும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார். Thank you so much sir. Ilaiyaraaja sir, எனக்கு என்ன பேசுறது தெரியல சார், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உங்கள் கூட உட்கார்றது எனக்கு என் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன் சார். Thank you sir. நீங்கள் பண்ண படத்தில் வேலை செஞ்சதுக்கு ரொம்ப thanks sir. என்னுடைய லைஃப்பில் வந்து தேங்க்ஸ்ண்ணே. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப சில பேருக்கு தான் மீட் பண்ணதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த மாதிரி நான் மீட் பண்ண ஒரு ரொம்ப நல்ல பர்சன் விஜய் சேதுபதி அண்ணன். Thank you so மச்ண்ணே. நாங்கள் எங்களுக்கு இந்த படத்தில் ஒன்றா நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஒரு நாள் ஷூட்டிங் வந்து வேறு ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நானும் விஜய் சேதுபதி அண்ணன் மட்டும் தனியாக இருந்தோம். பேச ஆரம்பித்தோம் பேச ஆரம்பித்தோம் அஞ்சரை மணி நேரம் போயிடுச்சு, எங்களுக்கே தெரியல. அந்த டைமில் என் லைஃப்பில் எனக்கு நிறைய அட்வைசஸும் கொடுத்தாரு. நான் என் அம்மாவுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகாக இருக்கடா அப்பாக்குன்னு நான் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தது விஜய் சேதுபதி அண்ணன் தான். அதனால் thank you so மச்ண்ணே, thank you so much. என் கூட ஐ மீன் நான் உங்க கூட நடிக்கிறது thank you. பாலக்காடில் நான் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன். அப்போ அங்கே பயங்கர குளிராக இருந்துச்சு. ஒல்லியாக ஒருத்தர் ரொம்ப நடுங்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தார். அங்கே ஒரு மலையாள படம் அது. அதனால் அந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் நான் எப்போவுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் அப்பாவும் அந்த அண்ணனும் ஒன்றா நடித்தாங்க. அதை விட குளிரான ஒரு இடம் ராட்ரு டேமில் ஒரே நாளில் அவர் படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக அந்த சூரிய அண்ணன், தேங்க்யூண்ணே உங்களை நான் மீட் பண்ணதுக்கு, உங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு. சூரிய அண்ணன் வந்து எனக்கு என் லைஃப்பில் வந்து ரொம்ப க்ளோஸ் க்ளோஸான ஒரு பர்சன். ஏன்னா இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸு க எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே திட்டு வாங்கிட்டு இருப்பேன். ஆனால் இந்த ஆனுவல் டே வர டைமில் மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு செலிப்ரிட்டியை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்றதுக்காக. அந்த டைம்லாம் நான் நம்பி ஃபோன் அடிக்கிற ஒரே ஒரு செலிப்ரிட்டி சூர்யாண்ணே, கொஞ்சம் வந்துடுறீங்களாண்ணே அப்படின்வேன். தம்பி அதை அட்ரஸ் மட்டும் அமுச்சு விடுப்பா, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்வாரு. தேங்க்யூண்ணே. இது நான் சு நான் இது ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். முத முதல்ல விடுதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வேலிடிக்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வெற்றி சாரையும் சூர்யா அண்ணனையும் தான் நான் கெஸ்ட்டாக கூப்பிட்டேன். அதனால் இது நடந்துச்சுன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு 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 ரொம்ப மெமரபிளான ஒரு திங்காக எனக்கு இருந்துச்சு. So thank you so much sir, thank you so much. சில பேருக்கு மட்டும் நான் டக்குன்னு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். Manimaran sir, Manikandan sir, Chockalingam sir, Nagaraj அண்ணன், ஜாகிர் அண்ணன், கிஷோர் அண்ணன், அதுக்கப்புறம் உதயா அண்ணன் அண்ட் மெனி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அது வேல்ராஜ் சார், இவங்க எல்லாருக்கும் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அசுரன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க மட்டும் அவங்க கூட தான் நான் ரொம்ப நல்லா ட்ராவல் பண்ணுறேன். Bala sir, supervisor Bala sir, அது பாலா சார் கூட்டின்னு வந்த கூட்டம். So thank you so much sir. ஸ்டேஜில் இருக்கிற எல்லாரையும் ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாரையுமே thank பண்ணுறேன். யாராவது நேம் மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. விஷ்ணு அண்ணன் அண்ட் என்னை முத முதலாக ஃபைட் பண்ண வச்ச பிரபு அண்ணன், thank you so மச்ண்ணே. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks, thank you so much.
Lakshana ரிஷியோட second album சாங்கான சுவாமி சரணம் பாடுவோம். ஸோ அந்த பாட்டு வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம் பாடுவோம். இந்த பாடல் வந்து மிக சிறப்பாக இந்த கேரளா இடத்துல படப்பிடிப்பு அமோகமாக நடந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம். லக்ஷனா பாப்பாவுடைய முதல் ஆல்பம் அப்பா அங்கிற ஆல்பம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து ரிஷி மீடியாவுடைய இரண்டாவது வெற்றிகரமான ஆல்பம் வந்து சாமி சரணம் பாடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள், அதாவது எங்கள் எல்லாருக்குமே ஒரு கனவு ஒன்று இருக்கும். எவ்வளோ நிறைய படங்கள் நடித்தாலும் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய உச்சபட்ச நடிகர்களே ஐயப்பர் பட ஐயப்பன் படத்தில் வந்து ஒரு கேரக்டராக அதை பண்ணணும் அப்படின்னு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணுவாங்க. நமக்கும் இவ்வளோ நாள் அப்போ நடிச்சிட்டு இருக்கோமே, நமக்கு ஒரு இந்த மாதிரி கேரக்டர் வரலையே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா இது வந்து வெறுமனே வந்து ஒரு சாமி படம், சாமி பாடல் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொரு பக்தருக்குள்ளேயும் உணர்வுபூர்வமாக கலந்துட்ட ஒரு விஷயம் வந்து ஐயப்பன். அந்த மாதிரி ஆல்பத்தில் வந்து இடம்பெறதெல்லாம் என்ன மாதிரி நடிகருக்கெல்லாம் மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நான் மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய நடிகர்கள் வந்து லக்ஷ்ணா பாப்பா கூட சேர்ந்து நடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களுக்கு தான் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வகையில் முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பிரமாதமாக அந்த படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு போகும்போது ஒரு விரதத்தை மேற்கொண்டு எவ்வளோ நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலே வந்துடுது அப்படின்னு தான் சொல்லணும். சாமி சரணம் பாடுவோம் ஆல்பம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். அது பக்தர்களாகிய உங்களுடைய மக்களுடைய உங்கள் கையில் தான் இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்னு உங்கள் சார்பாகவும் கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா.